இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Dindigul மாவட்டம் வத்தலகுண்டில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் 9 சவரன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு தப்பிய இளைஞரை பொதுமக்கள் சுற்றி வளைத்து பிடித்து தாக்கினர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.